வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த முதல் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க் தூக்கி வச்சிருக்காங்க. இந்த கேப்டன்சி டாஸ்க்கை பார்க்கும்போது கொஞ்சம் பிசிக்கல் டாஸ்க் மாதிரி ஃபீல் ஆகுது. வீக்லி டாஸ்க்கை விட இந்த டாஸ்க் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த மாதிரி தான் சண்டையை போட்டுக்கிறாங்க. வீக்லி டாஸ்க் தான் ஒரு மாதிரி மண்ணா போயிருச்சு. டான்சிங் மராத்தானை நடத்த சொன்னா ஏதேதோ நடத்தி வச்சிருந்தாங்க. அந்த வகையில இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 4 பேர் கலந்துப்பாங்க. அதான் இந்த கேப்டன்சி டாஸ்க்ல மொத்தம் 4 பேர் கலந்துப்பாங்க. இந்த 4 பேரை எப்படி சூஸ் பண்ணாங்கன்னா, இந்த வாரம் வீக்லி டாஸ்க் வச்சாங்கல்ல, இந்த வீக்லி டாஸ்க்ல வின் பண்ண டீம் தான் அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க்ல போட்டி போடுவாங்க. அதுதான் நம்ம பாருக்கான டீம். ஸோ பாருக்கான டீம் தான் நேற்று இந்த வீக்லி டாஸ்க்கை வின் பண்ணிருப்பாங்க. ஸோ பாரு டீம்ல மொத்தம் யாரெல்லாம் இருக்காங்கன்னா விஜய் பாரு, காமு மாமா, ஆதிரை, Kani, இந்த 4 பேர் தான் இந்த கேப்டன்சி டாஸ்க்ல கலந்துக்க போறாங்க. ஸோ இந்த கேப்டன்சி டாஸ்க் எப்படி வச்சிருக்காங்கன்னா, ஒருத்தவங்க காலில் ஒரு 4 பலூனை கட்டி விட்டுறாங்க. ஓகேவா? ஒரு காலில் 2 பலூன் கட்டி விடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு காலில் 2 பலூனை கட்டி விட்டு மொத்தம் 4 பலூனை கட்டி விட்டுறாங்க. ஒரு நபர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா ஒரு நபரை தேர்ந்தெடுத்துக்கலாம். வீட்டுக்கு வந்து யாராவது ஒருத்தர் அவங்களை சப்போர்ட் பண்ணிக்கிறதுக்கு கூப்பிட்டுக்கலாம். அந்த வகையில நம்ம Kani அவர்கள் விக்ரம சூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம விஜே பாரு அவர்கள் அமித் அவர்களை சூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம காமு மாமா வந்து சபரியை சூஸ் பண்ணியிருக்காப்ல. அடுத்து ஆதிரை வந்து FJ சூஸ் பண்ணியிருக்காப்ல. என்னக்கா ஆதிரை FJ சூஸ் பண்ணியிருக்க? நேற்று ஏதோ அரோராட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நான்லாம் அவன்கிட்ட பேசுறதே கிடையாது, நான்லாம் அவன்கிட்ட எதுக்குமே போறது கிடையாது, அவனாதான் வந்து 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 பேசிட்டு இருக்கான், நான் என்ன பண்ணேன்னு தெரியாம தான் பேசிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம அவனாதான் வந்து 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 கட்டி பிடிச்சிட்டு இருக்கான், நான் தான் தட்டி தட்டி விட்டுட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் கோவம் இருக்கத்தான் செய்யுது, அவன் பக்கத்துல நான் போக மாட்டேன்னு சொன்னியாக்கா, என்னக்கா நீ இன்னைக்கு டாஸ்க்குன்னு வந்தோடனே அவனை சூஸ் பண்ணிருக்க, அப்ப யூஸ் பண்றதுக்கு மட்டும் FJ வேணுமா? அதாவது டாஸ்க்கு யூஸ் பண்றதுக்கு மட்டும் FJ வேணுமா? அது தெரியாம கேட்கிறேன். அவன் போட்டு உழைப்ப உழைச்சிட்டு இருக்காங்க. அந்த கேப்டன்சி டாஸ்க்ல எனக்கு என்னமோ ஆதிரையை விட FJ தான் அதிகமான உழைப்பை போட்டிருப்பார் போல. அந்த வகையில இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் எப்படி வச்சிருக்காங்கன்னா, மாத்தி மாத்தி பலூனை உடைச்சுக்கணும். ஆனா யாரு உடைச்சிக்கணும் தெரியுமா? காலில் பலூன் கட்டியிருக்காங்கல்ல, அவங்க தான் அடுத்த ஆளுக்கான பலூனை உடைக்கணும். அப்படி உடைக்கிறதுக்கு அவங்க சூஸ் பண்ணிக்கிற ஹெல்ப்பர் வந்து உதவி பண்ணலாம், காலைகள்லாம் பிடிச்சி இழுத்து அந்த மாதிரி உதவி பண்ணலாம் போல. பட் எனக்கு தெரிஞ்சு அந்த ஹெல்ப்பர்ஸ் வந்து மாத்தி மாத்தி ஹெல்ப்பர்ஸ்க்கான காலை தான் பிடிச்சி இழுக்கணும். யார் பலூன் கட்டியிருக்காங்களோ அவங்களுக்கான காலை பிடிக்க கூடாது. சிம்பிளா சொல்லிட்டா, இப்ப 4 பேர் பலூன் கட்டியிருப்பாங்க, 4 பேர் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு உள்ள போயிருப்பாங்க. ஓகேவா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை சூஸ் பண்ணி உள்ள போயிருப்பாங்கல்ல. அப்படி உள்ள போனப்போ கண்டிப்பா காலில் பலூன் இருக்கறனால எல்லாருமே தலையில தூக்கி வச்சிருவாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, அமித் அவர்கள்லாம் பார்வை தலையில தூக்கி வச்சு அங்கேயுமா அப்படி நடந்துட்டு இருக்காப்புல. அவர் இருக்க ஹைட்டுக்கு பிடிச்சி எவனா இழுக்க முடியுமாப்பா? சொல்லுங்க, எவனா இழுக்க முடியுமா? அவர் பார்வை தலையில வச்சு அங்கேயுமா நடந்துட்டு இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது ஹெல்ப்பர் இருக்கார்ல, இப்போ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தர் ஹெல்ப்பரா சூஸ் பண்ணிருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆப்போசிட்ல இருக்க ஒரு ஹெல்ப்பரை பிடிச்சி இழுக்கலாம். இப்ப சிம்பிளா சொல்லணும்னா விக்ரம் வந்து அமித்துக்கான காலை பிடிச்சி இழுக்கலாம், விக்ரம் வந்து எஃப்ஜேக்கான காலை பிடிச்சி இழுக்கலாம். ஆனா விக்ரம் வந்து ஆதிரை காலையோ விக்ரம் வந்து நம்ம பாருக்கான காலையோ பிடிச்சி இழுக்க முடியாது. அதுதான் கேமா வச்சிருப்பாங்க. அந்த வகையில நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்து ரொம்ப சுறுசுறுப்பா பிளே பண்றாரு ப்ரோ. விக்ரம் அவர்கள் ஏதோ அவருக்கான கேப்டன்சி டாஸ்க் மாதிரி சுறுசுறுப்பா பிளே பண்றாரு. ஏன் ப்ரோ இதை சொல்றீங்கன்னா, இந்த வாரம் திங்கக்கிழமை இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க் போட்டி வச்சிருப்பாங்க. பார்த்திருப்பீங்க, டப்பாவை தள்ளிக்கிட்டே போயிருப்பாங்களா, பலூனை பறிச்சு இப்ப பந்த பறக்கு பந்த பறக்குன்னு சொல்லிட்டு டப்பாவை தள்ளிட்டே போயிருப்பாங்க. அதுல இவர் வந்து சுபிக்ஷாக்கு உதவி பண்றதுக்கு உள்ள போயிருப்பார். கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. யார் விக்ரம் அவர்கள் சுபிக்ஷா உதவி பண்ற உள்ள போயிருப்பாரு. அப்ப செத்த மாடு மாதிரி தள்ளிட்டு இருந்தாரு ப்ரோ. இவர் நினைச்சா சுபிக்ஷா பொண்ணை இப்படி தூக்கி வீசவே செய்யலாம், அந்த அளவுக்கு பவர் இருக்கத்தான் செய்யுது. அந்த பொண்ணு நினைச்சா இவர் தள்ளுற தள்ளுக்கு ஒரே தள்ள தள்ளி அந்த செட்டை உடைச்சிட்டு அடுத்த பக்கம் கூட தள்ளிட்டு போகலாம், அந்த அளவுக்கு பவர் இருக்கத்தான் செய்யுது. ஆனா அந்த மனுஷன் என்ன பண்ணாரு தெரியுமா? மாட்டு வண்டியோட மோசமா அப்படின்னு தள்ளிட்டு இருந்தாரு ப்ரோ. ரொம்ப ஸ்லோவா தள்ளினாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, ரொம்ப ஸ்லோவா தள்ளினாரு. இவர் நினைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் வேகமா தள்ளி அந்த பொண்ணை வின்னே பண்ண வச்சிருக்கலாம். ஏன்னா அந்த பொண்ணு அந்த அளவுக்கு பால் சேர்த்து இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு 28 பால் 29 27 பால் 28 பால் கிட்ட அந்த பொண்ணு சேர்த்து வச்சிருந்தோம். ஓகேவா? வின் பண்ண வினோத்தே 32 பால் தான் சேர்த்து வச்சிருந்தார். ஸோ இவர் கொஞ்சம் வேகமா புஷ் பண்ணியிருந்தாலே இவர் வின் பண்ண வச்சிருக்கலாம். ஆனா அவர் விளையாடல, ஸ்லோவா தான் விளையாடினாரு. என்னால ஓப்பனா கவனிக்க முடிஞ்சு, ஸ்லோவா தான் விளையாடினாரு. இவருக்கு தேவையான ஆளுன்னு சொல்லி ஒரு சில பேரை வச்சிருக்காரு. நிறைய பேரை பக்கத்துல வச்சிருக்காரு, இல்லைன்னு சொல்ல. ஆனா பக்கத்துல வச்சிருக்க எல்லாருமே இவருக்கு தேவையான ஆள் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அந்த வகையில என்னால அந்த அந்த விஷயத்த பார்க்க முடியுது. இந்த திங்கக்கிழமை ஸ்லோவா ஆடின விக்ரம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அக்ரஸிவா பிளே பண்றாப்ல. இதுல FJ என்ன பண்றான்னா ஆந்திரைய டக்குன்னு தலையில தூக்குறான். ஆதிரை நின்றுட்டு இருக்கும்போது அவுட்டருக்குள்ள தலையை விட்டு சட்டுன்னு தலையில தூக்கிட்டான். தலையில தூக்கி வச்சுட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து விக்ரம் காலை பிடிச்சி இழுத்துட்டாரு ப்ரோ. நான் கூட அந்த ப்ரொமோ ஃபர்ஸ்ட் கவனிக்கும் போது இவன் தலையில தூக்கி வச்சிருந்தது ஏதோ தெரியாம தான் ஆதிரை பொண்ணு ஸ்லிப்பா இப்படி உழுது போல நான் நினைச்சேன். ஆனா பார்த்தா FJ காலை பிடிச்சி விக்ரம் இழுக்காரு ப்ரோ. ஓகே, இது டாஸ்க் தான், நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். இது டாஸ்க் அப்படிதான் பண்ணி ஆகணும். ஏன்னா தள்ள தூக்கி வச்சிருக்கும் போது இவனால போயிட்டு இப்படி அடிச்சுலாம் உடைக்க முடியாது. ஏன்னா காலை வச்சு மிதிச்சு தான் அந்த பலூனை உடைச்சாகணும், கையை வச்சு யாருமே உடைக்க முடியாது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது ஆதிரை கீழே கொண்டு வந்து ஆகணும், இல்லைன்னு சொல்ல. அதுக்கு தலையில தூக்கி வச்சிருக்கும்போது காலை பிடிச்சி இழுத்தா அந்த பொண்ணு பொத்துன்னு அடிச்சு போய் சேர்ந்துருவாங்க. ஆல்ரெடி போன வாரம் தானே, ஆமா போன வாரம் கேப்டன்சி டாஸ்க்ல உங்களுக்கே தெரியும், அமித் மேல பிடிச்சி இல்ல இல்ல அதுவும் அமித் மேல இல்ல, உங்க மேலதானேங்க விக்ரம், உங்க மேலதானேங்க அந்த பொண்ணு ஏறுறேன்னு சொல்லி பொத்துன்னு விழுந்துச்சு தலை அடிக்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கும் FJ தலை மேல இருக்கும்போது காலை பிடிச்சி இழுத்தா அந்த பொண்ணு இப்படி விழுது ப்ரோ. ஃபர்ஸ்ட் அந்த ப்ரொமோல ஒரு கட்டில கவனிக்கும் போது தலை வந்து அந்த செவுத்துக்கு நேரா போன மாதிரி போச்சு. ரைட்டு, அட்டி மண்டை ஓப்பன் ஆகும் போது முடிச்சு விட்டான்னு தான் நினைச்சேன். பார்த்தா நல்ல வேளை அந்த செவுத்துக்கு நேரா போல. ஆனா அந்த பொண்ணு ஒரு மாதிரி தலை அடிக்க தான் கீழே போச்சு. நல்ல வேளை கையை கையெல்லாம் ஊனி தப்பிச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா கண்டிப்பா அடிபட்டிருக்கும். அதுலதான் FJ tension ஆகி கத்துறான், என்னப்பா மற்ற நேரங்கள்ல மட்டும் ஏதாச்சும் அது இதுன்னு சொல்லிட்டு உறவு முறை கொண்டாடுறது, பாசத்தை காட்டுறது எல்லாமே பண்ணிட்டு கேம்னு வந்து உன்னோட அக்ரஸிவா காட்டுற பத்தி அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சண்டையை போடுறாப்புல. பட் அவர் கண்டுக்காம அவர் பாட்டுக்கு அவர் ஆட்டத்தை போட்டுட்டு இருக்காரு. இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா, இந்த ப்ரொமோல எங்கேயுமே பாரு சண்டை போட்ட மாதிரி காமிக்கல. கண்டிப்பா லைவ்ல சண்டை போடுவாங்க, பாரு சண்டை போட்ட மாதிரி காமிக்கல. ஒரு கட்டுல பார்வை தலையில நம்ம அமித் தூக்கிட்டு வராப்புல, இன்னொரு கட்டுல பார்த்தா பலூன் இல்லாம நம்ம பாரு ஒரு முக்கில நின்றுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பாரு அவர்கள் அவுட் ஆயிடுறாங்க. ஸோ இந்த ப்ரொமோட கடைசியில பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மட்டும் தான் அவங்க காலில் பலூன் வச்சிருக்காங்க. ஒன்னு Kani, இன்னொன்னு காமு மாமா. ரெண்டு பேர் காலிலையும் ஒவ்வொரு பலூன் தான் இருக்கு. இதுல ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சிங்களா, நம்ம காமு மாமா வந்து சப்போர்ட் பண்றதுக்கு சபரியை சூஸ் பண்ணா வெங்காயம் ஸ்டார் உள்ள போயிட்டு ஆ ஐயோ ஆ ஐயோ அடிக்காங்க அடிக்காங்க கொலை கொலை அப்படின்ற மாதிரி ஆக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு ப்ரோ. நோ ஒன்னு ஒரு டாஸ்க்கு உதவி பண்றது கூப்பிட்டா உதவி பண்ணி தொலைனா, எவனா உளுந்து செத்து தொலைறா இருந்தாலும் போட்டு நீ டாஸ்க்கை மட்டும் தானே ப்ளே பண்ணணும். அவர் அங்க உட்காந்து ஐயோ இப்ப பெருமாளே ஐயோ அப்படின்னு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காரு ப்ரோ. ஐயோ அந்த வெங்காயம் சார் என்ன சொல்றேனே தெரியல. காமுவே டென்ஷனா இருப்பாருன்னு நினைக்கிறேன். காமு தோத்துட்டாருன்னு நினைச்சுக்கோங்களேன், காமு கடுப்பாயிருவாரு. அந்த வகையில கடைசியில ரெண்டு பேரும் ஒவ்வொரு பலூனோட நிக்காங்க. விக்ரம் அவர்கள் கனிக்கு ஷீல்டு அனுக்கிறாப்ல, அந்த பக்கம் காமு மாமாக்கு சபரி ஷீல்டு அனுக்காரா இல்ல என்ன நிக்காருன்னு தெரியல, தகர சீட்டு மாதிரி நின்றுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். சும்மா நின்றுட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு காமு மாமா உடைச்சிருவாருன்னு தோணுது. ஏன்னா சபரி விக்ரம் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கெட்டி பிடிச்சி ஒரு கரைக்கு போயிட்டா கண்டிப்பா காமு மாமா போயிட்டு உடைச்சிருவார். எனக்கு தெரிஞ்சு உடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். காமு மாமா CAPTAIN ஆனா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது காய்ஸ். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது என்னோட கருத்து. ஏன்னா Kani ஒரு தடவை CAPTAIN ஆயிருக்காங்க, நான் அப்படிதான் சொல்றேன். கடைசி வாரம் காய்ஸ், யாருக்கும் வன்மத்தை கொடுக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அவள் தான் முடிஞ்சு போச்சு. பிக் பாஸே முடிய போகுது. 4 வாரம் தான் இருக்குது. அடுத்த வாரம் ஃபேமிலி ரவுண்ட், அதுக்கு அடுத்த வாரம் டிக்கெட் ஃபினாலே, அதுக்கு அடுத்த வாரம் பணப்பெட்டி, அதுக்கப்புறம் ஃபினாலே வீக். ஸோ பிக் பாஸே முடிய போகுது, ஓகேவா? அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு காமு மாமா CAPTAIN ஆனா நல்லா இருக்கும். ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி CAPTAIN ஆனது இல்லை. ஸோ ஏன்னா அவர் CAPTAIN ஆனா பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா, அந்த CAPTAINுக்கு பெருசாக வேலை இருக்காது. ஏன்னா அடுத்த வாரம் வந்து ஃபேமிலி வீக், வீட்டுக்குள்ள டாஸ்க்லாம் இருக்காது, சண்டைலாம் எதுவும் வரப்போறது இல்லை. அவன் அவன் குடும்பத்துக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பான், ஓகேவா? யாரும் யார்கிட்டையும் சண்டை போட மாட்டாங்க. வீடு ஒரு மாதிரி மயான அமைதியாக தான் இருக்கும், அதனால பிரச்சனை கிடையாது. காமு மாமா ஜாலியா இருக்கலாம். ஸோ CAPTAIN ஆயிட்டா அவருக்கு சண்டை சச்சரம் வராது. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிரும். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சி அடுத்த டேரக்டா டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கு அவர் வந்துருவாரு. ஸோ ஒரு வாரம் இடையில காப்பாத்தையும் பட்டுருவாரு. ஸோ பார்க்க நல்லா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதே Kani வின் பண்ணிட்டாங்கன்னா சேம் அதே தான், அடுத்த வாரம் காப்பாற்றப்பட்டுருவாங்க, நேராக டிக்கெட் ஃபினாலேக்கு வந்துருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரெண்டு பேர்ல யார் CAPTAIN ஆனா நல்லா இருக்கும், இதை பத்தி உங்களுக்கான கருத்தா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பட் நான் கேட்ட வரத்துக்கு ஏதோ Kani கனின்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல. ரூமர் தான் போயிட்டு இருக்கு. Kani தான் அந்த கேப்டன்சியை வின் பண்ணிருக்காங்க, Kani தான் வின் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரூமர் போயிட்டு இருக்கு. பட் எனக்கு தெரியல காய்ஸ், உண்மையா பொய்யான்னு தெரியல. அதனால தான் ரூமர்னே சொல்லிக்கிறேன். ரூமர் காய்ஸ், ரூமர், ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு விஷ் வந்து, என்னோட விஷ் வந்து காமு மாமா வரணும். என்னதான் நம்ம காமு மாமாவை கழுவி ஊத்துனாலும் அவர் ஒரு தடவை கூட CAPTAIN ஆகல. அதனால காமு மாமா CAPTAIN ஆகணும்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு பேர்ல யார் CAPTAIN ஆனா நல்லா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.